சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பிரிட்டி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ரூல் இப்போதைக்கு ஐபிஎல் அனௌன்ஸ் பண்ணது டெஃபினெட்லி சிஎஸ்கேக்கு சாதகமாக அமையும். ஏன்னா நிறையா ரிட்டென்ஷன் அண்ட் ஆர்டிஎம்க்கான சான்சஸ் இருக்குது. ஸோ காலங்காலமாக சிஎஸ்கே வந்து அவங்களோட கோரை ரீட்டைன் பண்ணணும் தான் நினைப்பாங்க. அந்த விதத்தில் இந்த ரூல் அவங்களுக்கு சாதகமாக அமையும். ஸ்ட்ரெயிட் அவே ஃபர்ஸ்ட் பிக்கு ருத்துராஜ் கெய்க்வாட், அவர் தான் கேப்டன். ரெண்டாவதா டெஃபினெட்லி Pathirana, ஒரு எக்ஸ் ஃபேக்டர் போலர். இந்த மாதிரி போலர் உங்களுக்கு ஆக்ஷன்ல போனா கண்டிப்பா கிடைக்காது. மூணாவதா சிவம் டூபே, சிக்ஸர் டூபே, ஆறு சாமி. என்னடா இது, அப்போ ரவீந்திர ஜடேஜா அப்படின்னா எஸ், ரவீந்திர ஜடேஜாவும் இருக்காரு, அவர் நம்பர் ஃபோர்ல. பட் அவரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கிரிக்கெட்டர், சிஎஸ்கேக்கு பல காலமாக சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அந்த விதத்துல அவர் தான் என்னோட ஃபோர்த் பிக். அண்ட் லாஸ்டா யார் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னா ஒரு அன்கேப் பிளேயர் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரே ஒருத்தருக்காக எனக்கு தெரிஞ்சு இந்த ரூலை வச்சிருக்காங்க. ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எம்எஸ் தோனி அவர் தான் டெஃபினெட்லி அந்த அன்கேப் ஸ்லாட்ல டெஃபினெட்லி ஃபிட்டன் ஆகுவார். இன்னும் ஒரு இடம் இருக்கு, மேபி அது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ஆர்டிஎம்ங்கிற ஒரு விஷயமும் இந்த ரூல்ஸில் கொண்டு வந்திருக்காங்க, இந்த ஆப்ஷனில் கண்டிப்பாக இருக்கும். அந்த விதத்தில் மேபி ஒரு டெவான் கான்வே இல்லாட்டி ஒரு ரச்சின் ரவீந்திரா இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து ரைட் டு மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.